திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ரயில் நகர லயன் சங்கம், சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனை, மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம் இணைந்து நடத்திய மாபெரும் இலவச கண்புரை அறுவை சிகிச்சை முகாம் ஜோலார்பேட்டை வக்கணம்பட்டி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் தலைவர் எஸ். ராஜேந்திரன் தலைமையில் இன்று காலை 7 மணி முதல் 2 மணி வரை நடைபெற்றது. முகாமில் கண்புரை, மாலைக்கண் பார்வை குறைபாடு உள்ளவர்கள், சர்க்கரை நோய் உள்ளவர்கள், கண்ணில் அழுத்த நோய், கிட்டப்பார்வை, தூரப்பார்வை, வெள்ளெழுத்து உள்ளவர்களுக்கும் இலவசமாக பரிசோதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. கண்புரை உள்ளவர்களுக்கு முகாமன்றே சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனை அழைத்துச் சென்று அவர்களுக்கு உள்விழி லென்ஸ் அறுவை சிகிச்சை, மருந்து, தங்கும் வசதி, உணவு மற்றும் போக்குவரத்து அனைத்தும் இலவசமாக செய்து தரப்பட்டது. இந்நிகழ்வில் ரயில் நகர லயன்ஸ் சங்க செயலாளர் பிரபு, நிர்வாகி கந்தன், சசிகுமார், சத்யநாதன், புகழேந்தி, திருமூர்த்தி, தமிழ்மாறன், கோபிநாத், ND Dinesh, மருத்துவர்கள் டாக்டர் ஜோகி, டாக்டர் நிவேதா மற்றும் மருத்துவ குழுவினர்கள் மற்றும் உறுப்பினர்கள் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்றனர்.